நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் சென்னையில் மாநில ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி நிறுவனத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான ஊராட்சி முன்னேற்ற குறியீடு கருத்தரங்கில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டு பேசினார். கிராமங்கள்தான் நமது நாட்டின் முன்னேற்றத்துக்கான முதுகெலும்பு. அத்தகைய முதுகெலும்புக்கான கிராமங்களை வளர்க்க வேண்டும். வளம் பெறுவதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே அரசின் முக்கிய குறிக்கோளாக கொண்டு தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது. இக்கருத்தரங்கில் திண்டுக்கல் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திலகவதி, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திண்டுக்கல் மாவட்ட திட்ட இயக்குநர் சதீஷ்பாபு, ஒன்பது மாவட்டத்தின் மாவட்ட ஊராட்சி தலைவர்கள், ஒன்பது மாவட்டத்தின் மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஒன்பது மாவட்டத்திற்குட்பட்ட ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்கள், பதினெட்டு துறை பொறுப்பு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.